நம்ம csk team நேற்று ஓப்பன் ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதில் நம்ம தலையும் ருத்தும் தான் வந்து ஓப்பனிங் ப்ளே பண்ணியிருக்காங்க. தலைக்கு எதிராக ஒரு இளம் வீரர் ஒரு செமையான ஃபினிஷிங் வந்து பண்ணியிருக்காரு. தலையோட டீமை கடைசி நேரத்தில் வந்து தோல்வி அடைய வச்சிருக்காரு. யார் அந்த இள வீரர்? நம்ம தலை தோனி, அது மட்டும் இல்லாமல் ருத்து, இவங்களோட ஓப்பனிங் வந்து எப்படி இருந்துச்சு, மற்ற வீரர்கள்லாம் என்னென்ன சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம பிராவோ இப்போ சென்னைக்கு வந்திருக்காரு. எப்போ வந்தார், ஒரு முக்கியமான வீரருக்கு அதிக நேரம் வந்து இப்போ பவுலிங் கோச் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த வீரர் யார் அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படியே காத்துவாக்கில் ஒரு லைக்கும் போட்டுருங்க. நம்ம பிராவோ csk அணியில் வந்து எப்போ இணைவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. பட் எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கிடைக்காம இருந்துச்சு. நேற்று சைலண்டாக நம்ம சென்னை அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. இணைஞ்சது மட்டும் இல்லாமல் பயிற்சி ஆட்டத்தில் உடனே வந்து ஈடுபட்டிருக்காரு. முக்கியமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகேஷ் சௌத்ரிக்கு வந்து அதிக நேரம் பவுலிங் கோச் வந்து சொல்லி கொடுத்துருக்காராம். நம்ம முகேஷ் சௌத்ரியும் அது போல பந்து வீசுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. நேற்று நம்ம csk வீரர்கள் முதல் முறையாக ஓப்பன் ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அதில் நம்ம தலை தோனி வந்து ஒரு டீம் வந்து பிரித்து அதில் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு அணியாக வந்து பிரிச்சிருக்காங்க இருக்கிற csk வீரர்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸுக்கு வந்த வீரர்களை வச்சு ரெண்டு டீமாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதில் நம்ம தலை தோனி, ருத்து அப்படிங்கிற மாதிரி ஓப்பனிங் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே முதல் ஓவருக்கு ஒரு ரன்னுமே எடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. 6 ஓவர் முடிவில் பார்த்தீங்கன்னா 80 ரன் வந்து அடிச்சிருக்காங்க. அதிரடியாக வெளிப்படுத்தியிருக்காங்க நம்ம தலை தோனியும் ருத்தும். நம்ம தோனி, ருத்துராஜ், அஜய் மண்டல், அது மட்டும் இல்லாமல் பிரசாந்த் சோனக்கியா, முகேஷ் சௌத்ரி அப்படின்னு இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் இருந்திருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா தீபக் சகார், ராஜவர்தன், நம்ம சிந்து, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சைக் ரசிட் அப்படின்னு இளம் வீரர்கள் எல்லாருமே ஒரு பக்கம் இருந்திருக்காங்க. நம்ம தலையோட டீம் வந்து 180 ரன் வந்து டார்கெட் வச்சிருக்காங்க 20 ஓவர் முடிவில். மறுபக்கம் ரெண்டாவது பேட் பண்ண நம்ம இளம் வீரர்கள் டீமை பார்த்தீங்கன்னா அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. நம்ம ராஜவர்தன், சிந்து, அது மட்டும் இல்லாமல் சைக் ரசிட் அப்படின்னு மூணு பேருமே அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போதைக்கு ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதிரடியாக விளையாண்டது மட்டும் இல்லாமல் இந்த ரன்னை வந்து 18 ஓவர்லேயே வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. இளம் வீரர்கள் டீம் தான் வந்து இப்போ மாசா வின் பண்ணியிருக்காங்க. நம்ம தலையோட தலைமையில் முதல் தோல்வி அடைஞ்சிருக்காங்க ப்ராக்டிஸ் மேட்ச்சில். நம்ம தோனி தான் எப்போதுமே கடைசி பந்தில் சிக்ஸ் அடிச்சு ஒரு ஃபினிஷிங்காக கொடுப்பாரு. இப்போ தலைக்கு எதிராக நம்ம ராஜவர்தன் கடைசி நேரத்தில் ஒரு சிக்ஸ் அடிச்சு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போதைக்கு நம்ம இள வீரர்கள் எல்லாருமே ஒரு நல்ல ஃபார்மில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நடந்த முதல் ப்ராக்டிஸில் நம்ம தலையோட டீமை வின் பண்ணியிருக்காங்க நம்ம csk இளம் வீரர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம தலையோட டீம் வந்து ஒரு அதிர்ச்சி தோல்வியாக இருக்கட்டும், நம்ம DJ Bravo வந்ததாக இருக்கட்டும், இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்காங்க.